என்ன முழுமையாக பதிவு பண்ணுங்க.
திருநெல்வேலி மாவட்டத்தில் பதிமூன்றாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணம், அதாவது மக்கள் பயணம் என்ற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காக வி கே சசிகலா நாளை மாலை திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கிறார். முன்னதாக ஏற்கனவே தென்காசி மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த வி கே சசிகலா இரண்டாவது சுற்றுப்பயணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகளையும் நேரடியாக சென்று மக்களை சந்திக்க இருக்கிறார். இந்த சூழலில் வி கே சசிகலாவை வரவேற்கும் விதமாக திருநெல்வேலி மாநகர் பகுதியில் மற்றும் வண்ணாரப்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அவருடைய ஆதரவாளர்கள், சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் இரட்டை இலை சின்னம் பொருந்திய அதிமுகவுடைய கொடியை பயன்படுத்தி வரவேற்பு பதாகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அலங்கார வளைவுகள் மற்றும் போஸ்டர்களும் ஒட்டப்பட்டிருக்கின்றன. அந்த ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் இரட்டை இலை சின்னம் மற்றும் கொடியை வி கே சசிகலா பயன்படுத்தக்கூடாது என நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்ட நிலையில் அனுமதியின்றி சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் பயன்படுத்தியதாக பயன்படுத்துவதாகவும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருநெல்வேலி மாவட்ட கழகம் சார்பில் மாவட்டத்தினுடைய அதிமுக செயலாளர் தச்சையன் கணேஷ்ராஜா தலைமையில் அதிமுகவினர் இன்றைய தினம் திருநெல்வேலி மாநகர காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்துக்கு வந்து புகார் மனு அளித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கழக செயலாளர் தச்சை கணேஷ்ராஜா, இந்த எங்களுடைய புகாருக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதிமுகவுடைய இந்த சின்னம் மற்றும் கொடியை சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் பயன்படுத்துவதன் காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதற்கு காவல்துறையை முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று அதிமுகவுடைய மாவட்ட செயலர் கணேஷ் ராஜா செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பாக புகாரும் மாநகர காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்தில் வழங்கியிருக்கிறார்கள். மோகன்ராஜ்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்கப்பட்ட திரு திருமதி சசிகலா அவர்கள் இந்த திருநெல்வேலிக்கு வருவதாக சொல்லி அவர் தங்கியிருக்கும் ஹோட்டலை சுற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடி, அண்ணா உருவம் பட்ட உருவம் பொறிக்கப்பட்ட கொடிகள், கொடிக்கம்பங்கள் நிறைய நடப்பட்டிருக்கிறது. அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னமான ரெட்டலை சின்னம் பொறிக்கப்பட்ட பதாகைகளும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கட்சியிலிருந்த அதிமுகவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட திருமதி சசிகலாவுக்கு இந்த கொடியை பயன்படுத்தவோ இந்த சின்னத்தை பயன்படுத்தவோ எந்த அதிகாரமும் கிடையாது, சட்டமும் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புப்படி மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தலைமையான தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் கொடி, அனை அதிமுக கொடியும் சின்னமும் பொருந்தும், அவர்களுக்கு தான் சொந்தம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம், புரட்சித் தலைவி அம்மா வழிநடத்திய இயக்கம். இந்த இயக்கத்தை வந்து சொந்தம் கொண்டாடுவதற்கு இந்த இயக்கத்தை விட்டு இயக்கத்தை விட்டு நீக்கி வைக்கப்பட்டவர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அண்ணன் உதயகுமார் அவர்கள் சொல்லியது போல கருவாடு மீனாகாது, கறந்தபால் மடிபுகாது, காகிதப்பூ மணக்காது. அதனால் என்றோ பொதுக்குழு மூலம் ஏகோபித்து எல்லோருடைய இதையும் ஒப்புதல் பெற்று நீக்கப்பட்ட சசிகலாவுக்கு இந்த கொடியை பயன்படுத்த அதிகாரம் கிடையாது என்று சொல்லி, சின்னத்தை பயன்படுத்த அதிகாரம் கிடையாது என்று சொல்லி நாங்கள் திருநெல்வேலி காவல்துறை மாநகர கமிஷனர் அவர்களிடம் மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவை பரிசீலித்து செய்வதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
அந்த கொடி பங்கத்தை சட்டப்படி அவர்கள் விலக்கு வைக்க வேண்டும், கொடுங்க வேண்டும். தவறினால் அதை அதிமுக காரன் செய்ய துணியும் போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். அதை பாதுகாக்க தவறிய குற்றம் அவர்களை வந்து சேரும்.